நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் பதினக்கு கண்டுபிடிக்க போகிறாங்க. நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் அந்த ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஒரு வாரத்தில் எல்லா ஆதாரத்தையும் கண்டுபிடிச்சி நம்ம இலக்கியாவை கண்டிப்பாக ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்புறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரத்தோடு விடக்கூடாது. இதுக்கு சதி பண்ண இந்த பைரவி, இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே எல்லாரும் வசமாக சிக்கணும், அவங்க எல்லாரும் ஜெயிலில் கம்பி எண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவை குற்றவாளி இல்லை நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பதினாக்க ஆதாரம் வேணும். இப்போ அந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னா, இந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்கிற மாதிரி அந்த டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்தது பதினாக்க இந்த அஞ்சலிக்கு ரொம்பவுமே வந்து சாதகமாக அமைஞ்சிருச்சு. நம்ம இலக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்கிறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு பலமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னே வந்து சொல்லணும். அதனால் நம்ம கௌதம் சார் பதினாக்க இந்த அஞ்சலி கர்ப்பமாகவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே சமயத்தில் நம்ம இலக்கியவை அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்காக இந்த ஆறுமுகம் அப்படின்றவர்கள்கிட்ட இந்த அஞ்சலி பையனுக்கு பணத்தை கொடுத்து போலியான சாட்சியை வந்து சொல்ல வச்சிருக்கா அப்படின்றத நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்னா அந்த ஆறுமுகத்தை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆதா அந்த ஆறுமுகத்துக்கிட்ட அடித்து விசாரித்து எல்லா உண்மையும் பையனுக்கு நம்ம கௌதம் சார் வர வைக்கணும். அதுக்காக வரப்போகிற எபிசோடில் நம்ம வசந்தும் நம்ம கௌதம் சாரும் ஏற்கனவே அந்த ஆறுமுகத்தை தேடினாங்க, ஆனால் கிடைக்கல. வரப்போகிற எபிசோடில் பயங்கரமாக பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் விசாரித்து தேடி எப்படியோ ஒரு வழியாக அந்த ஆறுமுகத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஆறுமுகத்தை பயங்கரமாக அடித்து விசாரிக்கும் போது அந்த ஆறுமுகம் பையனுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, இந்த அஞ்சலி பணத்தை கொடுத்து இப்படி சொல்ல சொன்னால் அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன், நீங்கள் கோர்ட்டில் இல்லை எங்கே வந்து சாட்சி சொன்னாலையும் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அந்த ஆறுமுகம் பயந்துக்கிட்டு நம்ம கௌதம் சார்கிட்ட பையனுக்கு வாக்குமூலம் கொடுக்க போகிறாங்க. அதனால் வரப்போகிற எபிசோடில் எந்த ஒரு கவலையுமே கிடையாது, இந்த அஞ்சலி வசமாக வந்து சிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே கிட்ட இந்த அஞ்சலி வந்து சிக்கிக்கிட்டாங்க. இந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட இல்லை ரெண்டு பேர்கிட்ட இல்லை இந்த அஞ்சலி கிட்ட இந்த அஞ்சலியை நம்பிக்கிட்டு இருந்த எல்லாருக்கிட்டையுமே பொய் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த எஸ்எஸ்கே கிட்டையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கே எப்படி தெரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் முன்கூட்டியே வந்து இப்படி வந்து சதி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி பதினாக்க எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கான பதில் வரப்போகிற எபிசோடில் தெரிய போகுது. அதாவது இந்த அஞ்சலி பையனுக்கு கர்ப்பமாக இல்லை அப்படின்னு இந்த எஸ்எஸ்கேவுக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இந்த ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு கேஸ் கொடுத்து இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு கோர்ட்டில் இப்படி அடித்து பேசுகிறாங்க அப்படின்னா இதன் பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முன்கூட்டியே இந்த அஞ்சலியை எங்கே செக் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பணம் கொடுத்து அந்த டாக்டர்கிட்ட பையனுக்கு சொல்லி வைக்கிறாங்க. இப்படி தான் அஞ்சலின்ற பேஷண்ட்டை வந்து செக் பண்ணுவாங்க. அந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்காளா இல்லையா அப்படின்றதுக்கான டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. அப்போ பையனுக்கு கண்டிப்பாக இந்த அஞ்சலி கர்ப்பமாக இருக்கா, வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்றதுக்கான ரிப்போர்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு அந்த டாக்டரை மிரட்டி பணம் கொடுத்து வேலை பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. அதை பதினாக்க வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி கிட்ட சொல்லும்போது இந்த அஞ்சலி பதினாக்க எப்படியோ ஒரு வழியாக கடவுள் மாதிரி என்ன நீங்கள் காப்பாற்றுனீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த எஸ்எஸ்கேவுக்கு ரொம்ப நன்றி சொல்ல போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த எஸ்எஸ்கேவும் அந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் நம்ம இலக்கியாவுக்கு எப்படியாச்சும் தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து போராட போகிறாங்க. ஆனால் அது ஒருபோதும் நம்ம கௌதம் சார் இருக்கிற வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.